ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குல்பி ஐஸ் வந்து எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஒன்றரை லிட்டர் வந்து பால் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காய்ச்சின பாலை வந்து ஒரு கரண்டி போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கின மாவு வந்து பாலோடு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சமாக பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து காய்ச்சின பாலில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் வந்து நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. அடித்ததை வந்து இப்போ போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதை வந்து எல்லா கிளாஸ்லையும் இப்போ ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே வந்து ஒரு கவர் போட்டு நல்லா நூலை வச்சு கட்டிக்க நூலை வச்சு டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ வந்து மேலே ஒரு கத்தியை வச்சு ஹோல்ஸ் போட்டு எல்லாத்துலேயும் ஸ்டிக்கை வச்சு சொருகிக்கோங்க. இப்போ ஃப்ரீசரில் வந்து எயிட் ஹவர் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எயிட் ஹவர் வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணியில் வந்து ஒரு ஒரு செகண்ட் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.